எல்லா நிலைகளும் எங்களோட வாழ்க்கையில ஹுஸ்னு தன் பில்லா, ஹுஸ்னு தன் பில்லா, அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கணும். எப்பயுமே அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கணும். மனிதர் மீது நல்லெண்ணம் வைக்கணும், அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கணும். மனிதர்கள் மீதுனா எல்லா மனிதர்களையும் பார்த்தா யாரை பார்த்தாலும் நல்லெண்ணம் வைக்கணும். இவர் நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். உங்களோட உள்ளம் எப்படி இருக்குதோ அப்படித்தான் உங்களோட சிந்தனை இருக்கும். நீங்க நல்லா இருந்தீங்கன்னா வெளியில தெரிகிறது நல்லா தெரியும். எல்லாரும் தான் எப்படி இருக்கிறாங்களோ அப்படித்தான் உலகத்தை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய நிலையில இருந்தா உலகத்தை பார்ப்பாங்க. ஒரு மனிதன் ஃபஜ்ருக்கு 3 மணி 4 மணி கிளம்பி பள்ளிக்கு போறான்டா, மாஷா அல்லாஹ் இவர் பள்ளிக்கு போறாரு, நானும் போகணுமே என்று நல்லவர் யோசிப்பார். ஒரு திருடன் பார்த்தா எந்த வீட்டுக்கு போறான்னு தெரியாதுன்னு யோசிப்பான். ஏன்னா அவன் சிந்தனையில தான் அவன் யோசிப்பான். புரியுதா உங்களுக்கு? நல்ல ஒரு மரணம் வர வேண்டும் என்றால் ஒரு மனிதன் மனிதர்கள் மீது நல்லெண்ணம் வைக்கணும், அல்லாஹ் மீது ஹுஸ்னு தன் வைக்கணும். ஏதாவது ஒரு சோதனை வந்துட்டா, ஒரு பிரச்சனை வந்துட்டா, ஏதாவது ஒரு துன்பம் வந்துட்டா, துயரம் வந்துட்டா, எனக்கு மட்டும்தானே இந்த துயரம், அல்லாஹ் எங்கட குடும்பத்துக்கு மட்டும்தான் அப்படி சோதனையை தாரான் அப்படின்னு சொல்லுவோம். இது சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆனா இந்த வன்னி அப்தி பி, என் அடியான் என்ன பற்றி என்ன நினைக்கிறானோ அப்படித்தான் நான் அவனோட இருப்பேன். என்னை பத்தி எந்த அடியான் என்ன நினைக்கிறானோ அது போட்டு நான் அவனோட இருப்பேன். அல்லாஹ் பத்தி நல்லா நினைக்கிறீங்க, என்ன அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், என்ன ரப்பு என்னை கைவிட மாட்டான், என்ன ரப்பு எனக்கு உதவி செய்வான், என் ரப்பு என்னோடு இருக்கிறான், என் ரப்பு என்னுடைய காரியங்களை சிறப்பாக ஆக்குவான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு நுனியில போய் இருந்தாலும், எந்த பிரச்சனைகள் கடல் போல மலை போல சூழ்ந்தாலும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கிறேன், என் ரப்பு கைவிட மாட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே இந்த பாதுகாத்த அல்லாஹ் என்ன பாதுகாக்க மாட்டானா? கடல் நடுவுல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த அல்லாஹ் என்ன பாதுகாக்க மாட்டானா? கடைசி எலும்பெல்லாம் தளர்ந்து போன பிறகும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தையை கொடுத்த அல்லாஹ் எனக்கு தர மாட்டானா?